125 போலீஸ் ஸ்டேஷன்ல எனக்கு விரோதமா கேஸ். மோகன்லாஸ் அரெஸ்ட் பண்ணணும், உள்ள போடணும். தமிழ்நாடு முழுவதும் 125 போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ். இவர் மதத்தை இழிவுபடுத்தி பேசினாரு, மற்றவங்களுடைய மத நம்பிக்கை இழிவுபடுத்தி பேசினாருன்னு. நான் அப்படி பேசவே இல்லை. அது பொய்யான குற்றச்சாட்டு. அது வீடியோவை கட் பண்ணி எடுத்து பொய்யா பேசிட்டாங்க. திருச்சி எப்படியாவது ஜெயில போடணும்னு. சென்னையிலிருந்து என்னை ரொம்ப நேசிக்கிற 2 ஊழியர்கள் வந்தாங்க. அண்ணா, நீங்க ஆன்டிசிபேஷன் பெயில் எடுத்துருங்க, ஆன்டிசிபேஷன் பெயில் எடுத்துருங்க, இல்லாட்டினா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுறதுக்கு பிளான் பண்றாங்க அப்படின்னாங்க. முன்ஜாமீன் எடுத்துருங்க அப்படின்னு. நான் சொன்னேன், எதுக்கு எடுக்கணும்? இல்லை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணா என்ன பண்ணுவாங்க? ஜெயிலில் போடுவாங்க. ஜெயிலில் போனால் ஜெபிக்கலாம்ல, சுவிசேஷம் அறிவிக்கலாம்ல, அதை தடுக்க முடியாதுல்ல. அல்லேலூயா.
Mohan c lazarus அவர்கள் மேலே 125 போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. மற்ற மதத்தினரை வந்து இவர் இழிவாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன சொல்கிறாரு, நான் அதெல்லாம் எதுவும் பேசலை, வீடியோவை கட் பண்ணி போட்டு இவங்களா பேசி என்ன என் மேலே அவதூறு பரப்புகிறாங்க, இல்லாததையும் பொல்லாததையும் என் மேலே சொல்கிறாங்க, நான் சொல்லாததை சொல்கிறாங்க அப்படின்னு இவர் Mohan c lazarus சொல்கிறார். இது மாதிரி அவங்க கூட இருக்கிற சென்னையிலேருந்து 2 பேர் வந்தாங்க. அண்ணே நீங்கள் முன்ஜாமீன் வாங்கிடுங்க, எப்படி இருந்தாலும் உங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க, அதனால் நீங்கள் முன்ஜாமீன் வாங்கிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு நான் முன்ஜாமீன் வாங்கணும், என்ன எனக்கு ஒன்றும் பயம் இல்லையே, நான் எதுவும் தப்பாக பேசுறியே, அப்படியே அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். நான் அரெஸ்ட் பண்ணாலும் போயிட்டு ஜெயிலில் போயிட்டு சிறையில் போயிட்டு அங்கே இருக்கிற கைதிகளுக்கு சுவிசேஷம் சொல்லுவேன், எனக்கு நிறைய நிறைய நேரம் கிடைக்குது, நல்லா ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். இதே ஸ்டேட்மெண்ட்டை mahavishnu சொல்லியிருக்கிறார். இவரும் முதல்ல பார்ப்போம் நம்ம Mohan c lazarus. இது மாதிரி லாஸ்ட் வீடியோவில் 2 பேரும் நான் பேசியிருந்தேன், மகாவிஷ்ணுவையும் Mohan c lazarusையும். அதுக்கேற்ற மாதிரி இந்த வீடியோவில் பாருங்கள், 2 பேரும் ஒரே ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிற அளவுக்கு வந்தாச்சு. இவர் பேசுனது ஒரு காலகட்டம், mahavishnu பேசுனது ஒரு காலகட்டம், 2 பேரும் ஒரே மாதிரியான கருத்தை சொல்லிக்கிறாங்க. உள்ளே போயிட்டு நாங்கள் இப்படி பேசுவோம், மக்களை வந்து இது பண்ணுவோம் அப்படின்ட்டு. Mohan c lazarus அவர்கள் வெளியிலேருந்து என்னத்தை பண்ணிட்டார் தெரியல, அவருடைய பிரச்சனை கேட்கறவருடைய மனசுல வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொண்டு வந்துட்டார் தெரியல, உலகமெல்லாம் இருக்கிற பிரச்சனையை தீர்த்துட்டாரா, இப்படி பல கேள்விகளை கேட்கலாம் நம்ம அவரை. ஆனாலும் அவருக்கு காதில் வாங்கிக்க மாட்டார். நம்ம என்னத்தான் கேட்டாலும் அதை பற்றி அவர் கேர் பண்ணவே மாட்டார். அவருடைய பழமை சிந்தனை, பழைய சிந்தனைகள் மண்டியில் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் ஊர் ஊராக போயிட்டு பேசிட்டு வர்றார்.
இந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு தேவையில்லாத விஷயத்தை தான் இவர் சொல்லிங்கிறாரு. அதனால இவர் உள்ளவும் போயிட்டு தேவையில்லாத விஷயத்த பேசுவார். சிறையில் கைதிங்களுக்கு, சிறையில் இருக்கிறவங்களுக்கு கூட தேவையில்லாத விஷயத்தை பேசுறதுக்கு அவ்வளோ தைரியமாக நானும் போய் சிறையில் பேசுவேன் அப்படின்றார். இவரை இப்போ பிரசங்கத்தை கேட்டவங்கள வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் கிடையாது. ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம் கிடையாது, ஆசீர்வாதத்தில் ஒரு முன்னேற்றம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. எல்லாம் ஜீரோவில் தான் இருக்குது. ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்குதா? காசே இல்லைன்னா கூட ஒரு சந்தோஷம் இருக்குதா? பிரச்சனை இல்லாத இருக்குதா குடும்பத்தில்? இவர் பிரசங்கத்தை கேட்டவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் இதான்: பரிசுத்தாவி, சபை, அந்நிய பாஷை, அபிஷேகம், உபவாச ஜபம், முழு இரவு ஜபம். இவர் தெரிஞ்சது இதுதான். ஒரு புது விஷயத்தையும் இவர் bible சொல்றது கிடையாது. மற்ற மதத்தை நம்ம பேசுறதை விட நம்முடைய bible இல், இவருடைய bible இல் இருந்து ஒரு உண்மையான விஷயத்தை, நல்ல விஷயத்தை, பயனுள்ள விஷயத்தை மக்களுக்கு சொல்லியிருந்தாருன்னா நம்ம ஒத்துக்கலாம். ஏதோ புது விஷயம் சொல்றாருப்பா, நமக்கு பயனுள்ள விஷயத்த அப்படின்னு நம்ம ஏற்றுக்கலாம். இவர் காலகாலமாக சொல்றது, கிறிஸ்தவர்களுக்கு சொல்கிற விளக்கத்தையே இவரும் சொல்லிக்கிறார். எப்படி பரலோகம் நரகம் என்ற ஒரு பகுத்தறிவில்லாத ஒரு விஷயத்தை தான் பேசிக்கிறார். பரலோகத்தை நரகத்தை சொல்லி பயப்படுத்தி மக்களை பணம் பிடுங்கி இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் கட்டிக்கிறார். வியாதி பார்க்குற வழி இவருக்கு தெரியாது, வேத வைத்தியம் இவருக்கு தெரியாது. அதனால இவர் ஹாஸ்பிட்டலில் கட்டிக்கின்னு எல்லாருக்கும் வைத்தியம் பண்ணின்னு உட்காந்துன்னு இருக்கார். இது போல தான் பாருங்க, நம்ம சுந்தரவல்லி அக்கா அவருடைய வீடியோவில் mahavishnu பற்றி என்ன சொல்கிறாங்க நம்ம பார்ப்போம்.
அதுல வேற இவருக்கு பயங்கரமான ரோஷம்லாம் வருது. நான் வந்து ஜாமீனே எடுக்க மாட்டேன், நீயா பார்த்து விடுதலை பண்ணு, நான் ஜாமீன் எடுக்க மாட்டேன், எவ்வளவு நாள்னாலும் என்ன உள்ள போடு, உள்ள போய் ஆன்மீக சொற்பொழிவை ஆத்துவேன், உள்ள போய் எங்களை எல்லாரையும் அங்க இருக்கிற கைதிகளை எல்லாம் என்னுடைய ஃபாலோயர்ஸா மாத்துவேன். ஒரு காவல்துறையிட்ட விசாரணையின் போது நான் அப்படிதான் சிறையில இருப்பேன், சிறைவாசியா இருப்பேன், நான் அங்கேயும் ஆன்மீக சொற்பொழிவாத்துவேன், அங்க இருக்கிற ஆளுங்களை என் கூட சேர்ப்பேன் அப்படின்னா எவ்வளவு தெனாவட்டும் தெளிவான திட்டமிடலும் இருக்குன்னு பாருங்க.
mahavishnu இதே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்கிறார். அரெஸ்ட் பண்ணிட்டோம், நான் பெயிலே வாங்க மாட்டேன். ஏன்னா ஒத்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களா? நான் வந்து முன்ஜாமீன் வாங்க மாட்டேன், நான் பெயிலே எடுக்க மாட்டேன், என்ன நான் வெளியில் வர மாட்டேன், என்னை அரெஸ்ட் பண்ணா அங்கே போயிட்டு நான் எல்லாருக்கும் நான் நினச்சதை சொல்கிறேன், என்னுடைய வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த காலத்தில் 2024 2000ல் காலகட்டங்களில், நவீன காலகட்டம், அறிவியல் வளர்ந்த காலகட்டம், பல தேவைகளோட நிறைவு செய்து மனுஷன் நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கான். இந்த காலத்தில் வந்து போன ஜென்மத்தை பற்றியும் முன்பு இனிமே மறு ஜென்மத்தை பற்றியும் அவர் பேசுகிறார். மறு ஜென்மத்தை பற்றி யார் பேசுறது? ஆசிரியர்களாக பேசுவோம், நாங்கள் தான் பேசுவோம். மறு ஜென்மம் எதுக்குங்க?
இப்ப எதுக்கு மறு ஜென்மம்? இந்த ஒரு ஜென்மத்திலேயே இங்க வாழறதுக்கு வழி தெரியாது இருக்கிறீங்க, எப்படி மறு ஜென்மம் எங்களுக்கு எதுக்குங்க? இங்க படுற பாடு இப்போ வாழ்கிற வாழ்க்கையில நாங்கள் படுற பாடு உங்களுக்கு போதாதா? மறு ஜென்மம், இன்னொரு பிறவி அப்படின்னு மக்களை ஒரு மதிமயக்கத்தில் கொண்டு போறது இவங்கெல்லாம். அப்படியே மேலோகத்தில் மிதக்க விடுறது இவங்கெல்லாம் மனுஷனுங்களை. ஒரு பூலோகத்துக்குரிய சிந்தனை, ஒரு முன்னேற்றத்திற்குரிய சிந்தனையை இவங்க சொல்றது கிடையாது. இவங்க பிரசங்கத்தை கேட்டால் மூளை 0 பாயிண்ட் தான் போயிடும், மூளையே வேலை செய்யாது. அதனால நம்ம இந்த மறுபிறவி, மேலோக வாழ்க்கை, விண்ணுலக வாழ்க்கை இதெல்லாம் விட்டுட்டு பூலோகத்தில் என்ன வாழறது, எப்படி வாழறது? அவர் சொல்றாரு ஒரு இதில், ஆங்கிலேயர்கள் வந்து இந்த ஓலைச்சுவடி எல்லாம் வந்து அழிச்சிட்டாங்க, பல ஞானத்தெல்லாம் நான் தமிழர்களுடைய ஞானத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க. சரி, அவங்க தான் அழிச்சு அழிச்சு போகிறாங்க, புதுசாக நீங்கள் ஏதாவது சொல்லுங்க. அதை சொல்றதுக்கு வக்கு கிடையாது, அதை சொல்றதுக்கு அறிவு கிடையாது. எவனா கக்கண்ட எடுத்து முழுகிட்டு இவரும் ஒரு பக்கம் கக்கின்னு இருப்பார். யாரு? mahavishnu, Mohan c lazarus, mahavishnu போன்றவர்கள் இந்த சமுதாயத்தை சீர்கெடுக்கும் சிலந்திகள் இவரெல்லாம். சிலந்தி எப்படி நம்ம வீட்டை நாசனம் பண்ணுதோ, எங்க பார்த்தாலும் சிலந்தியா தான் இருக்குது. அது மாதிரி இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களும் மகாவிஷ்ணுவும் நம்முடைய வாழ்க்கையை சீரழிக்கும் சிலந்திகள். இது போன்ற பின்னோக்கி சிந்தனையை நாம் விட்டு விலக வேண்டும். விழிப்புணர்வு வாழ்க்கையை வாழ வேண்டும், பகுத்தறிவுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். நிறைவான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கையை நாம் வாழறதுக்கு என்ன வழி, அதை யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அன்றாட வேலையில் நாம் சரியாக செய்தாலே இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.